அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்ன விஷயம் அமீர்?
இந்த மாதிரி மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய முன்னிலையில யார் பிரகாசமா நிற்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாத, ஏன்னா நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
அது யாருன்னா நீதியை நிலைநாட்டுறவங்க தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, எவர் ஒருவர் நீதியை நிலைநாட்டுறாங்களோ அவங்க தான் மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய முன்னிலையில பிரகாசமா நிற்பாங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. ஆனா இப்பெல்லாம் யாருமே நீதியை நிலைநாட்டுறதே கிடையாது. இப்போ அதுக்கு உதாரணமா நம்மள ஆள்ற அரசியல்வாதிகளும் சரி, கட்சியாளர்களும் சரி, நமக்கு தீர்ப்பு த- தரும்போது தவறான தீர்ப்பை தான் தராங்க. எந்த மாதிரி தீர்ப்புனா, நம்மளுடைய இஸ்லாமுடைய சட்டத்தை மாத்தணும் அந்த மாதிரி தீர்ப்பா தான் தராங்க. அப்படிலாம் தரக்கூடாது. நம்மளாம் ஒரே நாட்டுல தானே இருக்கோம். இந்துஸ்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி நம்மளோட நண்பர்கள் மாதிரி தானே பாக்குறோம். ஆனா ஏன் அவங்களுக்கு நம்மளுக்கு தீர்ப்பு தரும்போது தவறான தீர்ப்பா தராங்க? இப்ப நீயே தீர்ப்பு தரனா அங்க அந்த இடத்துல உன் ஃப்ரெண்டு இருக்கான், அப்போ நீ யாருக்கு தீர்ப்பு தருவ? உன் ஃப்ரெண்டுக்கு தானே. ஏன்னா வந்து அவன் உன் ஃப்ரெண்டு. அந்த மாதிரிலாம் நம்ம தீர்ப்பு தரக்கூடாது. அல்லாஹ் தாலா குரான்லயே சொல்றான், நீங்க தீர்ப்பு தரும்போதே நீதியாகவும் நேர்மையாகவும் தீர்ப்பு தரணும். அது இல்லாம அங்க உன் ஃப்ரெண்டு இருக்கான், உன் ஜாதிக்காரன் இருக்கான், ஒரே மதக்காரன் இருக்கான், ஒரே இனத்துக்காரன் இருக்கான் அப்படின்னு சொல்லி நீதியை வந்து நம்ம தவறா சொல்லக்கூடாது. நம்ம எந்த நிலையிலையும் நீதியை நிலைநாட்டணும். அது யாரா இருந்தாலும் சரி, உன் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, உன் ஒரே இனத்துக்காரனா இருந்தாலும் சரி, நம்ம எப்பவுமே நீதியை நிலைநாட்டணும். நீதியை வந்து நம்ம எப்பவுமே தவறா பயன்படுத்தக்கூடாது. இந்த வீடியோ பாக்குறவங்களும் நீதியை நிலைநாட்டுவாங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்மளும் நீதியை நிலைநாட்டணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. எங்கள் வீடியோ வந்து உங்க எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.